ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. தெய்வீக அன்னை மாயம்மா இப்புனித கட்டுரையின் தொடர்ச்சி. அன்னை மாயம்மாவை மெல்ல மெல்ல உள்ளூர் ஜனங்கள் பக்தியுடன் வணங்கினார்கள். ஆனால் அவளோ அவர்களுடன் ஒரு தோழமையோடு தான் பழகி இருந்திருக்கின்றார். பலரது தீராத வியாதிகளும் துயரங்களும் மாயம்மாவினால் விலகி உள்ளன. இத்தனைக்கு மாயம்மா பேசியது இல்லை. ஒலி ஓசை போன்றவற்றை வாயினால் எழுப்பி அதன் மூலமே மாயம்மா தமது மாயங்களை வெளிக்காட்டி உள்ளார். மெல்ல மெல்ல மாயம்மா தெய்வமே என்பதை உணர்த்திய பல அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளன. தமக்கு துன்பங்களும் துயரங்களும் ஏற்பட்ட போதெல்லாம் அவளிடம் சென்று அதை கூற அவர்களை வெறும் கையாலேயே ஆசீர்வதிப்பார் மாயம்மா. பலரது நியாயமான துன்பங்களும் துயரங்களும் தீரலாயின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வாக்கில் மாயம்மா கன்னியாகுமரியில் இருந்தபோது தன்னையே அறியாமல் மாயம்மா ஒரு தெய்வ பிறவியாகவே இருக்க வேண்டும் என்ற ஏதோ ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டதினால் அவரை தொடர்ந்து கண்காணித்தபடி திரு ராஜேந்திரன் எனும் அன்பர் ஒருவர் இருந்துள்ளார். மாயம்மா கடற்கரை மணலில் வெயில், காற்று, மழை என எதையும் பொருட்படுத்தாமல் படுத்து கிடப்பதையும், தண்ணீர் அருந்தாமல் மற்றும் உணவு கூட உண்ணாமல் பல நாட்கள் பட்டினியாக இருந்ததையும், அடிக்கடி நீரில் சென்று நீச்சல் அடித்துக் கொண்டு இருப்பதையும் கண்டார். அவரை சுற்றி எந்நேரமும் பல நாய்கள் சுற்றித் திரிந்ததையும் கண்டார். தனக்கு கிடைக்கும் உணவில் அவற்றுக்கும் உணவு போட்ட பின் மாயம்மா உணவு உண்பதையும் கண்டார். மாயம்மாவை சந்தித்து விட்டு சென்ற பலரையும் கவனித்தார். ஆகவே அவர் பிச்சைக்காரியாக இருக்க முடியாது என்பதை மனதார உணர்ந்தார் திரு ராஜேந்திரன். ஏதோ தெய்வீக சக்தி வேண்டியிருக்க வேண்டும் என்று நினைத்தார். திரு ராஜேந்திரன் எனும் அந்த அன்பர் துவக்கத்தில் வடலூர் வள்ளலார் சுவாமிகளின் பக்தராக இருந்தவர். பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மாபெரும் துறவியான வடலூர் வள்ளலார் சுவாமிகள் இறைவன் தீபத்தின் ஒளி வடிவானவர் என்ற தத்துவத்தை போதனை செய்தவர். தீப ஒளி விளக்கை வழிபடுமாறு கூறியவர். அவர் சிறுவயதில் ஒரு ஆலயத்தில் பண்டிதர் தீபாராதனை செய்த போது அந்த விளக்கின் ஒளியில் ஞானம் பெற்றவர். அவர் மறைவும் அசாதாரணமானது. பூட்டிய அறைக்குள் இருந்தவர் அப்படியே காற்றில் கரைந்து சமாதி அடைந்தவர். அவரையே தமது குருவாக கருதிய திரு ராஜேந்திரன் ஆன்மீக வழியில் நாட்டம் கொண்டு குடும்ப வாழ்வில் அக்கறை காட்டாமல் ஒதுங்கி இருந்தார். அவர் ஒருமுறை யாரோ ஒருவர் கன்னியாகுமரியில் ஒரு குரு இருக்கின்றார் என்று பேசிக்கொண்டு இருந்ததை கேட்டு அங்கு செல்ல நினைத்தார்.
அதற்கு ஏற்றார் போலவே அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கன்னியாகுமரியில் வேலைக்கு கிடைத்து அங்கு சென்றார். அங்கு சென்றதும் தான் கடற்கரையில் மாயம்மாவை பார்த்திருக்கின்றார். மாயம்மா எங்கு சென்றாலும் அவர் அவரை பின்தொடர்ந்து சென்று அவருக்கு பணிவிடைகள் செய்யலானார். இப்படியாக சுமார் பதிமூன்று வருடங்கள் மாயம்மாவை பின்தொடர்ந்து சென்று அவருக்கு பணிவிடைகளை செய்தபடி இருந்தவர் சில காலத்திலேயே அவர் அவருடைய தீவிரமான சிஷ்யராகிவிட்டார். அவரே மாயம்மாவை சேலத்துக்கு அழைத்து வந்தவர். மாயம்மா இறுதி வரை வாழ்ந்திருந்த போது அவருக்கு பணிவிடை செய்து வந்தவர். மாயம்மாவின் ஆசிரமத்தை அங்கு எழுப்பி அங்கேயே தங்கி உள்ளவர் திரு ராஜேந்திரன். மாயம்மா கன்னியாகுமரியில் வாழ்ந்து கொண்டு இருக்கையில் அவரை தேடி பல மெய்ஞானிகளும் மகான்களும் அங்கு வந்துள்ளார்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வாக்கில் மாயம்மா தெய்வீக பிறவி என்ற செய்திகள் அந்த காலத்தில் பிரபலமாக இருந்த பூண்டி மகா சுவாமிகள், கோடி சுவாமிகள், குத்தாலம் மௌன சுவாமிகள், கசவனம்பட்டி மௌன ஜோதி சுவாமிகள், திருக்கோவிலூர் ஞானானந்தகிரி சுவாமிகள், மருத்துவமலை நயினார் சுவாமிகள் மற்றும் யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் போன்றவர்கள் மூலம் பல பக்தர்களுக்கும் தெரிய துவங்கின. அவர்கள் அனைவருமே மாயம்மாவை போற்றி துதித்துள்ளதாக செய்திகள் உள்ளன. அது மட்டுமல்ல, முன்னாள் பிரதமர், ஜனாதிபதி மற்றும் ஆன்மீகத்திலும் பிற துறைகளிலும் இருந்த பல பிரபலமான நபர்கள் மாயம்மாவின் பக்தர்களாக இருந்துள்ளார்கள். இப்புனித கட்டுரையின் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.